அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும் செவ்வாய் தனுசு ராசியிலையும் புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி பதினான்காம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி ஐந்தாம் தேதி முதல், அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். இந்த மாதத்துல முயற்சி எடுத்து தன வருவாயை பெருக்கக்கூடிய நல்ல மாதம். புதனோட சுக்கிரன் இணைந்த நிலையில இருக்கார். தனஸ்தானாதிபதி புதனோட இணைந்த நிலையில இருக்கார். அப்போ தன வருமானம் இருக்கும். உங்க முயற்சியால இந்த மாதத்துல தனத்தை பெருக்குவீங்க. அதுக்கான வழிமுறைகளை, சாத்திய கூறுகளை இந்த காலகட்டத்துல நீங்களே உருவாக்குவீங்க. உங்க முயற்சியினால, சுய முயற்சியினால புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியும் அதே புதன் தான். தொழில் ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். உங்க சுய முயற்சியினாலே தொழில் ரீதியான வளர்ச்சிகரமான நிலையை நீங்க உருவாக்குவீங்க. அதுக்கான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். நிறைய புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான மாதம் இது. வியாபாரத்துல புதிய மாற்றங்களை, புதிய டெக்னிக்ஸ் எல்லாம் புகுத்துவீங்க. வியாபாரம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் குறிக்கிறது இந்த மூன்றாம் இடம். இந்த புதன்கிறவர் புத்திக்காரகன், உங்க ராசி அதிபதி அவர் தான். ஸோ உங்க புத்தி கூர்மையினால வியாபாரம் சார்ந்த வகையில புதிய மாற்றங்களை உருவாக்குவீங்க. நார்மலாவே கன்னிராசி என்பர்கள் நல்ல மிகுந்த அறிவாற்றல் மிக்கவங்க. எல்லா புலமையும் பொதுவா உங்ககிட்ட இருக்கும். நிறைய விஷயங்களை உங்க மனசுல மறைச்சு வச்சிருப்பீங்க. எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசக்கூடிய ஒரு அற்புதமான அறிவாளிகள் கன்னிராசி அன்பர்கள். இயல்பாவே அவங்க கிட்ட இந்த அமைப்புங்கிறது இருக்கும். இப்ப மூன்றாம் இடத்துல உங்க ராசி அதிபதி வந்தமர்ந்ததுனால வியாபார மதிநுட்பம்ங்கிறது அதிகமாவே இருக்கும் உங்களுக்கு. இந்த மாத இறுதியில, அதாவது மார்கழி பதினான்காம் தேதியிலிருந்து புதன் பகவான் சுகஸ்தானத்துல வந்தமர்ந்து குரு பார்வையில வரப்போறார். இது இன்னும் சூப்பரான அமைப்பு. மார்கழி பதினான்காம் தேதிக்கு பிறகு எடுக்கும் முயற்சிகள்ல மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். தொட்டது துலங்கும், நீங்க நினைச்சது நடக்கும். எதெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல தடங்கல்களா இருந்ததோ அதையெல்லாம் எடுத்து செஞ்சு வெற்றி காணக்கூடிய அற்புதமான அமைப்பு.
எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க உங்க இஷ்டம் போல செஞ்சு உங்க அறிவாற்றல்னால அதுல பெரிய அளவுல வெற்றி காண்பீங்க. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல சந்திரன் பதினோராம் அதிபதி உங்க தனஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப லாபங்கள் பிரமாதமா இருக்கும். இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் நான்காம் இடத்துக்கு போ போறார் மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பிறகு. பொதுவா பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னாலே சுக்கிரனும் குருவும் தான். சுக்கிரனும் குருவும் சமசப்தமமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்ப கன்னிராசி அன்பர்களுக்கு பணம் சார்ந்த வகையில எந்த குறைவும் இருக்காது. குரு சுக்கிரன் தொடர்பு பணத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். செய்யக்கூடிய தொழில்ல வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, எல்லா வகையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அனுகூலம் மிகப்பெரிய அளவுல இருக்கும். லாபங்கள் சிறப்பா இருக்கும். கூடுதல் வருமானம்ங்கிறது இந்த மாதத்துல இருக்கும். ஏற்கனவே செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கார் குரு பார்வையில. நான்காம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ நிலக்காரகன் பூமி காரகனான செவ்வாய் நான்காம் இடத்திலேயே வந்தமர்ந்திருக்கார். வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரனும் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கார். வீடு, வண்டி, வாகனம், இடம், நிலம் இந்த மாதிரியான யோகங்களை கொடுக்கறதும் இந்த நான்காம் இடம் தான். நான்காம் இடம் இந்த மாதத்துல மிக பலமா இருக்கு. நான்கு கிரக இணைவு நான்காம் இடத்துல இருக்கு. சூரியன், செவ்வாய் மார்கழி பதினான்காம் தேதிக்கு பிறகு புதன் பகவான், மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான். இப்படி நான்காம் இடம் வலுவா இருக்கிற காரணத்தினால நீண்ட காலமா சொந்த வீட்டுக்கு போகணும், நல்ல இடம் வாங்கணும், விவசாய நிலம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் இப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். நிச்சயமா நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. இப்படி ஏதாவது ஒரு வகையில அசையா சொத்து சேர்க்கையை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். எல்லாத்தையும் கொடுக்காது, உங்க முயற்சிகளுக்கு தகுந்த மாதிரி அசையா சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு சொத்து வாங்கணுங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கான பணம் பெரிய அளவுல உங்ககிட்ட இல்லைன்னா கூட நம்மளால முடியும், நம்ம இந்த இடத்த வாங்குவோங்கிற ஒரு மன தைரியம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுக்கான முன்னெடுப்புகள் நீங்க எடுப்பீங்க, அதுக்கான முயற்சிகள் செய்வீங்க. ஏதாவது ஒரு வகையில அதுக்கான பணவரவும் உங்களுக்கு வந்து நிச்சயமா ஏதாவது ஒரு அசையா சொத்து வாங்குவீங்க. சூரியன் நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சூரியனும் குருவும் சமசப்தமமா பாத்துக்கிறாங்க. மார்கழி மாதம் முழுவதும் சூரிய பகவானும் குருவும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. சூரியன் குரு தொடர்பு பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சூரியன் குரு தொடர்பு மிகப்பெரிய யோகம்னு தான் சொல்லணும். உங்களுக்கு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தை கொடுக்கும், கௌரவத்தை கொடுக்கும், பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இது. ஏதோ ஒரு வழியில உங்களை மகிழ்ச்சியாக்கக்கூடிய, உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள்ங்கிறது இருக்கும். தொழில் ரீதியாவோ இல்லை நீங்க வேலை பார்க்குற இடத்துலையோ வீட்லையோ வெளியிடத்துலையோ நண்பர்கள்கிட்டயோ ஏதாவது ஒரு வகையில உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கூடும் இந்த காலகட்டத்துல. மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை இந்த காலகட்டத்துல பெறுவீங்க. வேலை பார்க்கறவங்க மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பெயர் எடுத்து அவங்க கிட்ட நன்மதிப்பை பெறுவீங்க. பஞ்சமஸ்தானாதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்துல குருவுடைய வீட்டுல சஞ்சாரம் செய்றார். ஐந்துக்குரியவன் குழந்தை ஸ்தானாதிபதி களத்திர ஸ்தானத்துல இருக்கார். குழந்தை காரகனான குருவுடைய வீட்டிலேயே குழந்தை ஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கார். இது நல்ல அமைப்பு தான். அந்த ஐந்துக்குரியவன் உங்க ராசியை பார்க்கிறார். சனியுடைய பார்வை சமசப்தம பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குது. அதனால கொஞ்சம் பிடிவாத குணம்ங்கிறது இருக்கும். ஆனா குழந்தைகள் குழந்தைகள் பற்றிய சிந்தனைகள், குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணணும், குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த காலகட்டத்துல அதிகமா உங்க ஆழ் மனசுல தோன்றிக்கிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யற யோகமெல்லாம் சிறப்பாகவே இருக்கு. குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். இந்த ராகுவை குரு பார்க்கிறார். இந்த காலகட்டத்துல கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். பேங்க்ல லோன் அப்ளை பண்ணீங்கன்னா ஈஸியா லோன் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம், அசையா சொத்து வாங்குற அமைப்பு இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கு. அதுக்காகவும் கடன் கேட்டா ஈஸியா கடன் கிடைக்கும். கடன் மூலமா நீங்க சொத்து வாங்குற அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பாவே உண்டு. இந்த மாதத்துல நிறைய தானம் பண்ணுவீங்க. குறிப்பா அன்னதானம் நிறைய கன்னிராசி அன்பர்கள் செய்வீங்க. கடவுளுடைய அனுகிரகத்தோட, கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட நிறைய தான தர்மங்கள் இந்த காலகட்டத்துல செய்வீங்க. அதுக்கான எண்ண ஓட்டங்கள் உங்க மனசுல அடிக்கடி தோன்றிக்கிட்டே இருக்கும். திருமண சுபகாரியங்கள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏழுக்குரியவன் பத்தாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதும் குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய சூழலை நிச்சயம் உண்டாக்கும். பஞ்சமாதிபதி காதல் ஸ்தானாதிபதி களத்திர ஸ்தானத்துல இருக்கார். அப்போ நிச்சயமா காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சுப செய்தி கிடைக்கும். உங்க வீட்டுல எடுத்து சொல்லி காதலை ஓகே பண்ணி கல்யாணத்துக்கு நீங்க கிரீன் சிக்னல் வாங்குவீங்க. கணவன் மனைவி ஓரளவுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வரும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க அவசியம் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எடுக்கலாம். திருமண முயற்சி, சுபகாரியம் செய்யற யோகம், இது எல்லாமே சிறப்பாகவே இருக்கு. அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு துறை ரீதியான மாற்றம் இருக்கும். நீங்க பார்க்குற வேலையிலேயே மாற்றம், அதாவது அதே கம்பெனில வேற போஸ்ட், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பா இருந்தே தீரும். கெரியர் வைஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும். பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது பதவியில மாற்றத்தை கொடுக்கும், ஒரு சேஞ்சை கொடுக்கும். குரு வக்கரமா இருக்கார் பத்தாம் இடத்துல. ஒன்பதாம் அதிபதி சுக்கிர பகவான் மாத முற்பாதியில ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிறார். இதனால பாக்கியங்கள் கிடைக்கும். என்ன பாக்கியமா வேணா எடுத்துக்கலாம். நல்ல வேலை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் நிச்சயம் இருக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான தெய்வ வழிபாடு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அவசியம் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பா ஈடேறும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.